எப்படிப்பட்ட துரோகங்கள் செய்திருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தனுசு ராசிக்காரர்களே, ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னாலும் வேற வழியே இல்லாமல் அவங்கள ஏற்றுக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தாங்க. அவங்கள மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை இந்த உலகத்தில் வேறு யாருக்குமே கிடையாதுங்க. அவ்வளவு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அப்படியே உறுதியாக இருக்கிற ஆளும் அவங்க தாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் எல்லாமே சுபமாதாங்க இருக்குது. இது வரைக்கும் நடந்த அத்தனை துரோகத்தையும் எல்லா பிரச்சனையையும் அவங்க தேவையில்லாத நிறைய கவலையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே இவங்களுக்கு சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்ற பட்சத்துக்கு அவங்கள விட்டு விலக மாட்டீங்க. அவங்க கூடயே தான் இருந்துட்டு இருப்பீங்க. அவங்கள தள்ளி வச்சு அவங்கள கஷ்டப்படுத்துறதே கிடையாதுங்க. அவ்வளவு அரவணைப்போடு எடுத்துட்டு போகிறவங்க நீங்கள் தாங்க. துரோகமே செய்து இருந்தாலும் அவங்க கூடயே தாங்க சேர்ந்து வாழ்வீங்க. அவங்கள பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடையாதுங்க. என்னைக்கா இருந்தாலும் இவங்க மாறிடுவாங்க, இவங்க சரியாயிடுவாங்கன்னு திருத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு அதே நம்பிக்கையிலேயே தாங்க இன்ன வரைக்கும் இருந்துட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க செய்த துரோகத்தை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு என்னடா இது அப்படின்னுட்டு உங்களால் வெளியே வரவும் முடியாமல் அதுக்குள்ளேயே தவிச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற ஆளும் நீங்கள் தாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுடன் இறைவன் நிச்சயமாக துணையாக இருக்கிறாருங்க. அதனால தான் இனி வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு என்ன சனி பெயர்ச்சி வரப்போகுதுன்னா அர்த்தாஷ்டம சனி தாங்க வருது. இது உங்களுக்கு நிறைய பேர் பயமுறுத்தி விடுவாங்க, அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு உனக்கு அதாயிடும் இதாயிடும். நிச்சயமாக கிடையாதுங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களோட வாழ்க்கையை மாற்றி நல்லபடியாக அமைச்சு கொடுக்க போகுதுங்க. வெற்றிக்கான காலமாக தாங்க இருக்குது உங்களுக்கு. குரு பகவானால் உங்களுக்கு ஏறுமுகம் தாங்க. குரு பகவான் உங்களோட வீட்டுக்கு சொந்தக்காரர். அதாவது உங்கள் ராசியோட வீட்டுக்கு குரு பகவான் சொந்தக்காரர். அப்படி இருக்கும் பட்சத்துக்கு சனி பகவானால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் நடக்கவே நடக்காதுங்க. ஏன்னா குருவோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் பொழுது பலமாக இருக்குதுங்க குருவோட சப்போர்ட். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் எளிதில் வர விட மாட்டார் குரு பகவான். சனி பகவானும் உங்களுக்கு உறுதியாக பக்கத்தில் துணையாக இருக்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க. தேட வேண்டியதை தேடிக்கிட்டே இருந்துட்டு இருந்தீங்க. இவ்வளோ நாள் எல்லாமே தடைபட்டு போயிருந்துச்சு. ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. நாள் கொஞ்சம் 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 கஷ்டம் கிடையாதுங்க. குறிப்பிட்ட காலங்கள் சொல்ல போனால் உங்களுக்கு 10 ஆண்டு காலமாகவே நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே தாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்லி பயமுறுத்துறது என்னென்னா, உனக்கு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, ஏற்கனவே ஏழரை சனியில் படாத பாடுபட்ட, இன்னும் நீ உருப்படாமல் இருக்கிற, இதுக்கு மேலே உனக்கு அர்த்தாஷ்டம சனி வருது, இன்னும் நீ சுத்தமாக உருப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை கீழே தள்ளி நசுக்கிறதுக்கு தாங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தான் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு இனி வர்றதுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு கஷ்டம் வரும்னு எவனா சொன்னானா, ஏன்டா நீலாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இதை வந்து சொல்லியிருக்கணும், இப்போ வந்து எதுக்கு சொல்கிறேன்னு திருப்பி கேளுங்க. ஏன்னா இனி உங்களுக்கு கஷ்டம் போகிற காலம்தான் இது. கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்காதுங்க. ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா அதே இருந்துட்டு இருக்குன்னுட்டு அவங்க வந்து சொல்லி சொல்லி உங்களை பயமுறுத்தி அதுக்குள்ளேயே உங்களை வச்சிட்டு இருக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா நம்பிக்கை துரோகிங்க தானே பக்கத்துலேயே இருக்கிறாங்க. உங்கள் கூட யாரும் ரொம்ப நல்லவங்களாம் இருக்க போகிறதே கிடையாது. உங்கள் உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரங்க அத்தனை பேருமே நீங்கள் விழுந்தே கிடக்கணும் தாங்க நினைக்கிறாங்க. எங்கே நீங்கள் முன்னேறிடுவீங்களோன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு பிரச்சனையும் ஆயிடுத்து, பிரச்சனையில் விழுந்துட்டீங்க. இப்போ எங்கேயும் எந்திரிக்க விடக்கூடாது, எந்திரிச்சா இவங்க பலமாக எந்திரிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு உங்களை எதையாவது சொல்லி உங்களை அமுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு எல்லா கிரக நிலவரமே அருமையாக இருக்குதுங்க. சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதனால இப்போ இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. எத்தனை துரோகிங்க முன்னாடி நிமிர்ந்து நின்றுடலாம் நீங்கள். இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, அதே போல் ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடுக்கறதுக்காக தாங்க வருது. இத்தனையும் உங்களுக்கு சிறப்பானதை தாங்க இருக்குது. கவலையே தேவையில்லைங்க. இனி வீறு நடை போட்டு நடக்கிறதுக்கான காலகட்டங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எதையும் மனசளவில் எடுத்துகிட்டு போகாதீங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற இடத்துல நீங்கள் கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் தாங்கிட்டீங்க போதும். இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனைக்குள்ளே மற்றவங்க உங்களை இழுத்து விட்டாங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே போகாமல் மேலேயே நின்றுக்கிட்டு இதை விட எனக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த பிரச்சனை அந்த இடத்தோட முடிஞ்சு போயிடுங்க. அதே போல் அவங்க வந்து இது அர்த்தாசிரம சனி வருது, உனக்கு பிரச்சனை வரப்போகுது, குரு சரியில்லை, ராகு சரியில்லை, எதையாவது உளர்னாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வாழ்க்கையை ஏற்கனவே வெறுத்து வெறுமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு பெருசாக வந்துரும்னு அவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி எதுவும் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. விழுந்தவங்க எந்திரிக்க தான் செய்வாங்க. விழுந்தவங்க திருப்பி திருப்பி விழுந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. விழுந்தாலும் எந்திரிச்சாதாங்க மறுபடியும் விழ முடியும். உங்களை எந்திரிக்கவே விடாமல் திருப்பி நீங்கள் விழணும் விழணும் விழணும்னு நினச்சிட்டு அவங்க வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்றைக்குமே இனி உங்களுக்கு விழறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. எந்திரிச்சு நீங்கள் நின்றுட்டாலே ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் எதனால் இவ்வளோ நாள் கீழே விழுந்து கிடந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். எந்த இதனால் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னு தெரியும். இதுக்கு மேலேயும் நீங்கள் அந்த பிரச்சனையில் போய் மாட்ட போகிறவங்க கிடையாது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுங்க. அதையே நினச்சிக்கிட்டு உழட்டாமல் இனி நடக்க போகிறத மட்டும் பாருங்கள். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. வெற்றி மேலே வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. பொறுமையும் நிதானமும் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் வெற்றி செயல் எல்லாமே வெற்றியாக தாங்க அமையும்.
மன அழுத்தத்திலிருந்து வெளியே வாங்க, வெறுமையிலிருந்து வெளியே வாங்க. உங்களுக்கான காலம் நிச்சயமாக நல்ல காலமாக இருக்கும் பொழுது ஏன் திருப்பி அதில் போய் விழணும்? தேவை கிடையாதுங்க. நடக்கிறது எல்லாம் நன்மையாகவே இருக்குதுங்க. கடவுள் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறாரு. கிரக நிலவரம் சரியாக இருக்கும் பொழுது கடவுள் உங்கள் கூடயே தாங்க இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் தகுதியை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது தாங்க உங்களுக்கு சிறப்பான ஒன்று. ஒரு பிரச்சனையா அதுலேருந்து வெளியே வந்துட்டு அடுத்த என்ன பண்ணணும், நாம் என்ன பண்ணால் சிறப்பாக இருக்கலான்ட்டு உங்கள் தகுதியை வளர்த்துக்கோங்க. இப்போ கிரக நிலவரம் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க, நடக்கிறது எல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கான காலம் அப்படின்னு தாங்க உங்கள் கிரக நிலவரம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது முன்னேற்றத்திற்கான அடிப்படையான ஒரு காலநிலை இது இருக்கும் பொழுது இதை நல்லா ஒரு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இனி வருங்காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இதற்கு மேற்பட்டு தாங்க உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. இவ்வளவு நாள் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. இனிமேல் நீங்கள் நினச்ச வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை, உங்களுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிங்களோ அதற்கான வாழ்க்கை அமைய போகுதுங்க. அதுக்கு நீங்கள் இப்பயே தயாராகணுங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணுன்ட்டு அதுக்கான முயற்சியை போடுங்க. செய்யக்கூடிய வேலைகள் எப்படி இருக்கும், சரியாக இருக்குமா, இதுதான் முறையான்னு பார்த்து செய்யுங்க. ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்னென்ன, எதனால் நமக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்துக்கிட்டாலே உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாங்க. அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி அதையே நான் இப்படி தான் பண்ணுவேன், மற்றவங்களுக்காக தான் இருப்பேன், மற்றவங்களுக்கு தான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட காலகட்டம் என்னதான் சரியாகவே இருந்தாலுமே நீங்கள் அதிலிருந்து வெளியே வர முடியாதுங்க. அதுக்குள்ளேயே பிரச்சனையிலேயே தான் கடைசி வரைக்கும் இருக்கா மாதிரி இருக்கும். எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, நீங்கள் திருப்பி திருப்பி அதை சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த வாட்டி உங்களுக்கு நேர காலம் எல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குதுங்க. எந்திரிச்சு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்திரிச்சு ஓட வேண்டிய காலகட்டத்துக்கே வந்துட்டீங்க. சிறப்பாக இருக்குதுங்க. வெற்றி தாங்க. தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடியதாக தாங்க இருக்குது. நிச்சயமாக அமோகமான வெற்றி அடையணும்னா உங்கள் மனசை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தைரியமாக வச்சுக்கோங்க, தெளிவாக வச்சுக்கோங்க. யார் எது சொன்னாலும் அதை காது வாங்கி கேட்காதீங்க, விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அத்தனை நன்மையும் நண்பர்களால் தாங்க நடக்க போகுது. குரு பகவான் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நண்பர்களால் நிறைய உதவிகள் கிடைக்கும், நண்பர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இவ்வளவு நாள் பிரச்சனைகள் இருந்தாலுமே நண்பர்களோட உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் பொழுது வெற்றி அதிகமாக இருக்குதுங்க. குருவோடு சேர்ந்து சனி பகவானும் உங்களுக்கு நன்மையே செய்கிறாருங்க. உங்களுக்கான காலகட்டம் ரொம்ப அம்சமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதுதான் பேஸ் மட்டம்னு சொல்லுவாங்க. இதை நல்லா ஊனி போட்டுட்டிங்கன்னா மேலே எழும்ப எழும்ப வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் எதையும் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. உங்களோட அலட்சியத்தால் மற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அலட்சியம் இல்லாமல் ஓரளவுக்கு சிந்திச்சு செயல்படுறது உங்களோட அமைப்பாக இருக்கணுங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை உங்கள் வசம் எடுத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பான ஆட்கள் தாங்க நீங்கள். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமைப்பாக இருந்தாலுமே அதில் முதன்மையாக நிற்பீங்க. நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் தான். அப்படி இருந்த நீங்களே இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா செத்து பிழைத்தார் போல இருக்கிறீங்க. அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை பெருசாக அடி வாங்கி அதில் வெளியே வர முடியாமல் தாழ்வு மனப்பான்மை, ரொம்ப அவநம்பிக்கை, எல்லாத்தையும் வந்து ஒரு துரதிருஷ்டமாக எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கிறது. நாம் வந்து எதுக்குமே சரியில்லை, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலியே இல்லைன்ற மாதிரி நீங்கள்லாம் கற்பனை பண்ணிக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு சனி பகவான் இவ்வளவு நாளே வந்து பக்குவத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்தாரு. யார் யார் எப்படி உங்களை எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இவங்க கூடலாம் நீங்கள் கடைசி வரைக்கும் இவங்களுக்கு உழைச்சி கொட்டுறீங்க வேண்டான்ற மாதிரி தான் சனி பகவான் செய்தார். இப்போ யார் எப்படின்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குதுங்க. அர்த்தாஷ்டம சனியை பார்த்து பயப்படவே தேவையில்ல. அதில் யாரும் கெட்டு போனவங்களே கிடையாது, நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அதே போல் தாழ்வு மனப்பான்மையை விரட்டி அடிச்சிருங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்குள்ளே இருந்த மனப்பிரச்சனை எல்லாம் தீந்துரும், தாழ்வு மனப்பான்மை போயிடும். உங்களுக்காக ஏற்பட வேண்டிய பிரச்சனைகளையே அந்த சனி பகவானையே சரி பண்ணி விட்டுருவாருங்க. இதுதான் பிரச்சனை, இப்படி வரப்போதா, இப்படி நிவர்த்தி பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவரே பண்ணி விட்டுருவார். நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான காலமே இந்த காலந்தாங்க. எப்படிப்பட்டவர்கள் நீங்கள், எவ்வளவு நல்லவர்கள், எவ்வளவு அமைதியானவர்கள், எத்தனை பேருக்கு நல்லது செய்தவர்கள்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் உங்களை வந்து இலக்காரமாக பேசி அதெல்லாம் வெளியே காமிச்சிக்க விடாமல் பண்ணாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் இப்போ ஓரமாக ஒதுங்கி நின்றுடுவாங்க. உங்களோட காலம் இதுதாங்க. இதில் நீங்கள் எது செய்தாலுமே நல்லதே நடக்கும் பொழுது வெற்றி அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு உற்சாகம் ஏற்படும், அறிவு தெளிவு ஏற்படும், சிந்தனையும் தெளிவாக இருக்கும் பொழுது இப்போ எந்த செயல் செய்தாலுமே முன்னேற்றத்திற்கான வழிவகை ஏற்படுங்க. தெளிவு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நாம் வந்து குழம்பிட்டே இருந்தால் எந்த செயல் செய்தாலுமே ஒரு குழப்பமான அமைப்பு தான் ஏற்படும். இப்போ நீங்கள் வந்து தெளிவு அடையும் பொழுது தெளிவாக ஒரு வேலையை எடுக்கிறீங்கன்னா அது சிந்தனையோட கரெக்டாக செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் இவ்வளவு நாள் வந்து ரொம்ப குடும்பத்தில் கஷ்டம், பிரச்சனை, பிள்ளைகள் சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் அவ்வளோ அவஸ்தைப்பட்டீங்க இல்லைங்களா? இவ்வளவும் இப்போ மாறப்போகுதுங்க. இனி இல்லற வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்குங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, தொழில் முன்னேற்றம் அடையும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியான காலமாக தாங்க இருக்குது. வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் அனுபவிக்கலாம். அதே போல் வெளியூர் வேலை கிடைச்சதுன்னா தயவு செய்து போங்க, உங்களுக்கு வெற்றி அதிகமாக இருக்குதுங்க. இல்லை வெளிநாட்டு வேலையே கிடைக்குதா, இன்னும் சிறப்பு, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு வந்தாலே நிறைய மாற்றங்கள் உங்களுக்காக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் இங்கே இருந்துக்கிட்டு கொஞ்சம் மன அளவில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரும்பொழுது எல்லாமே மாறிடுங்க. மனசு உங்களுக்கே ஒரு மனசு வந்து ஒரு அமைதி கிடைச்சிரும்.
தனுசு ராசிக்கு சிறப்பான அமைப்பு இருக்கிறதுனால இப்போ எந்த வகையில் நீங்கள் எப்படி செயல்பட்டாலுமே அது சிறப்பாக தாங்க இருக்குது. ஆனால் தெளிவு மட்டும் உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா கேது பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். மற்ற அத்தனை கிரகங்களும் சரியாகவே இருந்தாலும் கேதுவால் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நிலைமை ஒரு மாதிரி இருக்குது. அதாவது அவர் குழப்பத்தை தான் ஏற்படுத்துவார், மிச்சப்படி ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவரும் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்யலை. உங்களுக்கு அப்பப்போ ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். அதனால் அப்போ மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பமான ஏற்படுதா, ஒரு செயல் செய்யும் பொழுது, ஒரு மாற்றம் செய்யும் பொழுது ஏதோ பிரச்சனை போல தோணுதா, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதில் சிந்தனை வைங்க, ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு யோசிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெளிவு கிடைச்சிரும். ஏன்னா மற்ற கிரகங்கள் நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும், கவலைப்பட தேவையில்லை. அந்த குழப்பத்தோட எல்லா வேலையும் செய்யும் பொழுது தவறுதலாக ஆயிடுங்க. அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா அமைதியாயிடுங்க. அமைதியாக கொஞ்சம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா பிரச்சனை தீந்துடும். அதே போல் எக்காரணம் கொண்டும் குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு முடிவை எடுக்கவே எடுக்காதீங்க. அந்த முடிவை நீங்கள் எடுக்கும் பொழுது அது தவறான முடிவாக போயிடுங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ண முடியாத அளவுக்கு கூட உங்களை கொண்டுட்டு போய் விட்டுரும், மறுபடியும் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரும். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த குழப்பமாக இருக்கா முடிவே எடுக்காதீங்க, அமைதியாக விட்டுருங்க. அந்த முடிவு அதுவாக தன்னால் உங்களை தேடி வரும். அப்போ எந்திரிச்சு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரியாகவே ஆகிடும். அது பிரச்சனையே கிடையாது. குழப்பத்தோட குழப்பமாக நீங்கள் செய்யும் பொழுது தான் குழப்பம் ஏற்படும். நல்லதே நடக்குதுங்க. நல்ல விஷயங்கள் அத்தனையும் நடக்கிறதுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தலை நிமிர்ந்து நிற்கலாங்க. உங்களோட மகிழ்ச்சி அதிகமாக உண்டாகும். வாழ்வாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. எந்த விதத்துலையும் இனி வாழ்வாதாரத்தில் உங்களுக்கு கவலை கிடையாதுங்க. இவ்வளவு நாள் பண வரவு இல்லாமல் சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, பண வரவு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையோட அர்த்தமே இப்போதாங்க உங்களுக்கு புரிய போகுது. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து ஏதோ வாழ்ந்தீங்க, நல்லா இருந்தீங்க, திடீர்னு கஷ்டம் வந்திருக்கும், திடீர்னு நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு கஷ்டம் வந்திருக்கும், இப்படியே போச்சு இல்லைங்களா. இப்போதாங்க உங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தமே புரியும். என்ன பிரச்சனை எதுக்காக வந்துச்சுன்னு புரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே எப்படி சரி பண்ணணும் அப்படின்றதும் புரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு மேலே எப்படி வழிவகை செய்யணும்னு உங்களுக்கு புரிஞ்சிரும். அதனால் வாழ்க்கையோட அர்த்தம், உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கவலையே இல்லைங்க. கவலையை விட்டுடுங்க, சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கோங்க, மன மகிழ்ச்சியோடு இருங்க. பழசை நினைக்காதீங்க, பழசை விட்டு எறிங்க. எப்பயுமே வந்து ஒரு செயல் செய்யும் பொழுது கொஞ்சம் பழசு எட்டி பார்க்க தான் செய்யும். இருந்தாலுமே அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் நமக்கு காலம் போகாது. நம்ம கடைசி வரைக்கும் அப்புறம் சந்தோஷமாக இருக்க முடியாது. பரவாயில்ல, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், போயிட்டு வா, பார்த்துக்கிறேன் நான், இனி வரக்கூடிய காலங்கள் எனக்கு சிறப்பாக தான் இருக்குன்ற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்படுத்திக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களோட முதுகுல குத்துறவங்க எத்தனை பேர் இருந்திருப்பீங்க, அத்தனை பேருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இப்போ பதில் சொல்லக்கூடிய காலகட்டம் இதுதான். அத்தனை பேருக்கும் இப்போ நிமிர்ந்து பதில் சொல்லுவீங்க. உங்கள் முதுகில் பின்னாடி ஒரு பேச்சு, முன்னாடி ஒரு பேச்சு, உங்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்தவங்க, உங்களை வாழ விடாமையே பண்ணவங்க, உங்களை சுத்தமாக நீங்கள் இருக்கவே கூடாது, உங்களை மரணம் வரைக்கும் கொண்டு செல்லணும்னு நினச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கான காலகட்டங்கள் இது.
பரவாயில்லைங்க, அவங்க முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நின்னாலே அவங்க எல்லாமே அவங்க முதுகில் அவங்களே குத்திக்கிட்டு அவங்களே செத்து போயிடுவாங்கன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் தாங்க இவ்வளோ நாள் உங்களை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் விட்டு ஒழிஞ்சிட்டு வந்துட்டாலே நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களை தலை நிமிரக்கூடிய காலகட்டம் தான். அவங்க தன்னாலே விலகிடுவாங்க, கவலையே படாதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வி சிறப்பாக வருதுங்க. ரொம்ப அருமையான நேரம். நல்லா படிப்பீங்க, நல்ல படிப்பு அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் புதிய தொழில் துவங்குறவங்களா இருந்தாலுமே நல்லபடியாக இருக்கும். கொடை வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். கையில் இருக்கிறது தூக்கி தூக்கி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். அதனால் அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களால் 4 பேர் நல்லா இருப்பாங்க, நல்லபடியாக வாழ்வாங்க. நீங்கள் மற்றவங்கள வாழ வச்சு தான் பார்த்துருக்குறீங்க, யாரையும் கெடுத்து நீங்கள் பார்த்ததே கிடையாது. அது கடைசி வரைக்குமே நீங்கள் செய்ய மாட்டீங்க, நல்லதாக தான் செய்வீங்க. அதனால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையும் பொழுது இன்னும் நிறைய பேர் உங்களால் வாழ போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, தலை நிமிர்ந்து இருப்பீங்க. உங்களை நம்பி 2 பேர் வருவாங்க, அவங்களுக்கு உதவி செய்கிற இடத்துல தாங்க இருப்பீங்க. இனி கையேந்தி நிற்கிற காலம் கிடையாதுங்க. உங்கள் கையால் தூக்கி கொடுக்குற காலம்தான் வரப்போகுது. அந்த நாள் நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க, மன தைரியத்தோடு தான் இருப்பீங்க. உங்களை பார்த்து சந்தோஷம் தாங்க படுவாங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும். இப்போ என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அதை மட்டும் யோசித்து சிந்தனை செஞ்சு செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கான காலத்தை தவற விடவே விடாதீங்க. இது உங்களுக்கான காலம், பொற்காலம்னு நினச்சிக்கோங்க. அடிமட்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தாங்க மேலே பில்டிங் நல்லா எழுப்ப முடியும். இவ்வளவு நாள் பள்ளத்திலேயே போட்டு வச்சுருந்தவங்க இப்போ நீங்கள் வந்து எந்திரிச்சு நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. ஒரே ஒரு பரிகாரம் தாங்க, ஹனுமனை மட்டும் வழிபாடு செய்தாலே போதுங்க, வாழ்க்கையின் உச்சத்துக்கே அவர் உங்களை கொண்டுட்டு போயிடுவாருங்க. ஹனுமன் வழிபாடு சிறப்புங்க. எப்பெல்லாம் முடியுதோ ஹனுமனை வழிபாடு செய்யுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பான காலங்கள் தாங்க. எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.